අද එනවද හෙට යනවද ආයෙ ඔයා එන්නේ නැද්ද හිත වඩන්නේ හිතුවටත් වඩා.
இங்கே யாரை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மிதுஜன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மிதுஜன். உங்களை அவ்வளோ பாசம் வச்சுக்கிறார், கூட பாசம் வச்சுக்கிறார் ஆளு.
எல்லாருக்கும் பாசம் தான்.
யார் செஞ்சு பண்ணீங்க நீங்கள்?
அண்ணா இல்லாட்டி மாமா.
அதான் செஞ்சாங்க, ரெண்டு வடியில் இருக்காங்கடா.
ரெண்டு பாடி வைக்காங்களா?
ஓ சரி, கண்ணை மூடு, நாங்கள் யாருன்னு காட்டுறோம்.
படிக்கிட்ட கொண்டு
வடிக்கிட்ட கொண்டு குடி. இவங்க தான் செஞ்சு சர்ப்ரைஸ். அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் சனு.
ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சர்ப்ரைஸ் டெலிவரியோடாக உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் வந்து திருப்பழுகாமம்.
திருப்பழுகாமம்.
திருப்பழுகாமம் கண்டுமணி வித்தியாலயத்து பக்கத்தில் நிற்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்.
அதுவும் கடை நாளைக்கு பிறகு.
ஓ, நீண்ட நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்க மாட்டேன்.
ஒரு மாசம் ஆகுது என்ன?
ஓ, ஒரு மாதத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ செய்ய போகிறோம். அதுவும் ஒரு சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கு எங்களுக்கு. நீண்ட நாளைக்கு அப்புறம் வந்துக்கு நாங்கள் மட்டும் போகல, எங்களோட மிக்கி வந்துக்காங்க. நிறைய நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்துக்கு. இப்போ எங்களோட மிக்கியை கூப்பிடலாம் வாங்க மிக்கி.
மிக்கி கொஞ்சம் ஆர்வமாக தான் நிற்கார் இன்றைக்கு.
ஓ, இன்றைக்கு புது மிக்கி ஒரு ஆள் நாங்கள்.
புது மிக்கி.
Brand new. Okay.
என்ன மிக்கி, சர்ப்ரைஸ் பண்ண போகலாமா? என்ன கூத்தாட்டம் எல்லாம் போடணும், போடுவீங்களான்னு?
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட மிக்கி மாதிரிக்காரு. மிக்கி தெரியுமா எங்கே சர்ப்ரைஸ் பண்ண போகிறோண்டு? நாங்கள் சொல்லும்போது கேட்டு தானே நீங்கள். அதாவது எங்களுடைய இந்த திருப்பழுகாமன்ற இடத்தான் போகிறோம். இங்கே யாரை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மிதுஜன். அதாவது நான் இல்லை,
இவர் இல்லை, இன்னொரு பொடியன்.
ஓகே, மிதுஜன் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 வயதுடைய மிதுஜன் என்பவர் தனது அன்பு அத்தைகளான உதயமலர், தவமலர்
அத்தைகள். தவமலர், ரெண்டு அத்தை மாதிரி தான் சேர்ந்து செய்கிறாங்க.
ரெண்டு பேரும் தான் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க. தம்பியும் பார்க்கலாம் யாரை கிஸ் பண்ணுறான் யாரை சொல்கிறான்னு சொல்லி எங்களுக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கு. ஏன்னா
எனர்ஜியாக இருக்கு. அதுவும் கடை நாளைக்கு ப்ரோ மிக்கி எல்லாம் கொண்டு போய் ஒரு குத்தாட்டம் கொண்டு போடணும், ஆடணும். பொடியனை வந்து சர்ப்ரைஸ் பண்ணக்குள்ள பொடியன் சர்ப்ரைஸ் ஆகுறானா இல்லையான்றது கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் இருக்கு.
அதுதான்டாப்பா சர்ப்ரைஸ் எங்களுக்கும் கொஞ்சம் பதட்டமாக தான் கிடக்கு. எங்களுக்கு உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் ஆயிருக்க போது. அங்கே வீடெல்லாம் சனுக்கு தெரியும் தானே வீடு?
எங்களுக்கு வீடு தெரியும்.
அதாவது சனோட வீட்டுக்கு பக்கத்தில் அந்த பொடியன் அங்கே போய் பார்க்கலாம் தம்பி எப்படி சர்ப்ரைஸ் ஆகிறானா இல்லை என்ன செய்கிறான்னு பார்ப்போம். அவங்களோட அத்தையும் வந்து அங்கே தான் நிற்காங்க ரெண்டு பேரும். அப்போ சொல்கிறான் இல்லை தம்பி. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனில்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரி உங்களுக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். எங்களோட நீங்களும் சர்ப்ரைஸ் பண்ண வேண்டும் என்றால் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம்
074 076 83 49, 074 076 83 49 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு எங்களோடாக வந்து சர்ப்ரைஸை வந்து செஞ்சு கொள்ளலாம்.
ஓ, நீங்களும் மறக்காம இந்த நம்பருக்கு கோல் அடிங்க. நாங்களும் உங்களோட வீட்டுக்கு வந்து காலடியில் வந்து நல்ல முறையில் சர்ப்ரைஸ் செஞ்சு தரோம்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க தம்பியை தேடி போகலாம். ஓகே,
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அந்த பொடி அந்த வீட்டை தேடி போகிறோம். அதாவது நாங்கள் பழுகாமம் சிவன் கோவில் அந்த ரோட்டில் தான் இப்போ நின்று நாங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்தில். இப்போ பொடியண்ட வீடு நீட்டு ரோட்டாலையும் போகலாம், இஞ்சால வெட்டி சைட் ரோட்டாலையும் போகலாம்.
சனு நேருக்கு போயா இல்லை அதில் போயா?
நேருக்கும் போகலாம். நேரு கொஞ்சம் ரோட் மோசம், நம்ம இதால் போவோம்.
பாய்.
இதான் வந்து பழுகாமம் கண்டுமணி மகா வித்தியாலயம் ஸ்கூல். இந்த ரோட்டெல்லாம் போகணும்.
சனுவோட வந்து தான் போகிறேன் இப்போ சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு. சனு.
ஓ, நீண்ட நாளைக்கு பிறகு வந்து ஒன்று செய்ய போகிறோம் திருப்பியும்.
ஆனா எனக்கு சனு சொன்னவர் எனக்கு தம்பியை தெரியும். தம்பியை நேரத்தோட தெரியும் எனக்கு.
தெரியுமா?
ஓ, அதாவது நீங்க சொன்னவர் எனக்கு தெரியும் ஆளு. அதாவது தம்பி வந்தவங்க கூட மாமாட கடையில ஒரு நாள் கொத்து எனக்கு பார்சல் பண்ணி தந்தவர். அப்ப சனு தான் சொன்னா தம்பி ஆந்தபடி தான் ஆண்டி. அப்ப நான் போட்டோ ஃப்ரேம்ல பார்த்தேன், மதிக்கலாம் இந்த ஆளு. நேர்ல நம்மளை மதிக்காத தம்பி இடையில. வேலையா?
ஓ, இந்த வலது பக்கம்.
ஓகே, தம்பியில ரோட்டே தான் பாருங்க.
இதுல வேணும்.
ஓ, அப்படி போகலாம்.
கடைசியில இருக்கு ரோட், கடைசியில இருக்கு.
கடைசிக்கு முதல் வீடு.
ஓகே, பார்க்கலாம் எங்களோட தம்பி எப்படிலாம் கதைக்காரு, என்னென்ன மாதிரி சர்ப்ரைஸ் ஆறாருன்னு சொல்லி. அதாவது என்னன்னு சொல்றேன், உண்மையிலேயே அவரை விரும்பின ஒரு உறவு சர்ப்ரைஸ் பண்ணுறதுன்னு சொன்னா உண்மையிலே சந்தோஷம் அது எங்களுக்கு. இப்போ தம்பி எவ்வளவுக்கு பிடிச்சிக்கொண்டு யோசிச்சு பாருங்க தங்களோட அத்தையாக்களுக்கு. சரியானு நமக்கு தான் யாரும் சர்ப்ரைஸ் பண்ணல, நம்மளாவது யாருக்கும் சர்ப்ரைஸ் பண்ண போ.
ஓ, அதான் அந்த மஞ்சள் கலர் பெயிண்ட் தானா?
எங்க வீடா?
அந்த மஞ்சள் கலர் பெயிண்ட் தான்.
ஓகே.
இந்த வீடு தான்.
அப்ப சனு மட்டும் இறங்குங்க, நிக்க இறங்க தேவையா?
இந்த வீடு தான் மக்களே, அந்த பொடி அந்த வீடு.
ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பிர வீட்டை வந்துட்டோம். இந்த ஃபினிக்கு தான் தம்பிர வீடு.
இதுதான் தம்பிர வீடு.
ஓகே, இதான் தம்பிர வீடு. தம்பி உள்ள நிப்பார் நினைக்கிறேன். அவங்களோட அத்தை யாருன்னு எங்களுக்கும் தெரியல. ஃபோன்லாம் காய்ச்சி நான் இப்போ அவங்க சொன்னாங்க திக்கோட தம்பி நான் கோமல உதயமலர் அவங்க ரெண்டு பேரும் கதைச்சாங்க. தம்பி நாங்கள் தான் செஞ்சோம் தம்பி. தம்பி எங்களை கண்டுபிடிக்கிறேன்னு நீங்கள் ஒருக்கா பாருங்கண்டி. ஓகே, அப்படி நாங்கள் இங்கே வந்துட்டோம். இப்போ வாங்க வீட்டை போகலாம். மிக்கி டான்ஸ் ஆடி போவோமா?
ආදරේට තරහ වෙලා අද එනවද හෙට එනවද ආයෙ ඔයා එන්නේ නැද්ද හිත වදන්නේ හිතුවටත් වඩා එනතුරු මම ඉන්නේ මග බලා ආදරේට තරහ වෙලා ගියා කියලා හිතුවේ මෙමා ඒත් ආයෙ ආවේ නෑ ඔයා අද එනවද හෙට එනවද.
ඔයා එන්නේ නැද්ද හිත වදනේ හිතුවටත් වඩා එන්න තුරු මම ඉන්නේ මග බලා. ආදරේද පොඩි ඩොක්කක් යන්නට ඉල්ලුනාද ලවේ හෙඩ් එක යාළුවෝ ඉදිරි පිට බැන්නට බ්‍රේක් වුණාද හදවත.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விதுஜன். என்னம்மா விதுஜன், ரெண்டு நாள் எப்படி போய்?
அதான்.
சரி, எத்தனை பிறந்த நாள் அன்றைக்கு உங்களுக்கு?
14.
ஓகே, ஃபஸ்ட்டுக்கு நான் கேட்க பிடிங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வாய்ஸ் ஆஃப் பான்சான் சர்ப்ரைஸ் டெலிவரியோட நாங்கள் இன்றைக்கு உங்களோட வீட்டை வந்திருக்கோம் ஒரு சர்ப்ரைஸ் செய்கிறதுக்கு. என்னம்மா சந்தோஷம் இருக்கா அன்றைக்கு?
ஓ.
நீ நாள் எப்படி நான் போக சொன்னீங்க உங்களுக்கு?
இந்த போய்.
கோயிலுக்கெல்லாம் போனீங்களா?
ஓ.
அப்பா என்னடாப்பா இவ்வளோ உறவு வந்தீங்க எங்கிட்ட எங்களோட வீட்டை? இதெல்லாம் யார் இவங்களாம்?
அத்தை மச்சான்.
அது சரி, எங்கேருந்து வந்தீங்க?
சிக்கோட.
திக்கூடையா நீங்கள்?
ஓ.
கடவுளே, திக்கூடையாண்டா அப்போ அவங்க. அப்போ எங்களோட ஒரு பக்கத்து ஊர் தான்.
பக்கத்து ஊர் தான்.
ஓ.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பியாவோட வீட்டை வந்து தந்தாங்க. இப்போ உள்ள போய் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வந்தீங்க தம்பிக்கா? ஓகே, வாங்க உள்ளே போகலாம்.
ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கார் தம்பி, இவங்க தான் தம்பி அம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்கள் கூட மாண்ட வெயிட்டே வேலை.
ஓ.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரியாக ஒரு கோல் ஒன்று வந்தீங்க, தம்பிக்கு ஒரு சர்ப்ரைஸ் வேணுமாண்டு. அப்போ தம்பிகிட்டே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் வேணே. இதெல்லாம் யார் செஞ்சு பண்ணீங்க நீங்கள்? என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை அனுப்பி இவ்வளோ கிஃப்டெல்லாம் அனுப்பிக்காங்க, யார் கன்ஃபியூஷன் ஆகிறா?
எனக்கு அதிர்ச்சியா இருக்கு.
யார் அனுப்பிக்குவாங்க?
தெரியாது.
சரி, உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் 5-6 பேர் பேரை சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறோம் யாருன்னு.
ஆ.
உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாரும்?
ஜியாஸ்.
ஆ.
மனோஜ்.
மனோஜ்.
விஷ்ணு.
விஷ்ணு.
மற்றது இது டிஷாந்த்.
அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் யாரும்?
கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்லை.
என்னடா அப்போ பொம்பளை பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லையா?
சார்.
சரி, ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை நிறைய கிஃப்ட் தந்தீங்க. நாங்கள் வந்து கேட்க மாட்டோம் கொண்டு வந்தீங்க. இன்னும் நிறைய கிஃப்ட் வந்து 2 நாள் கொண்டு வருவாங்க. ஏ நிக்கி 2 நாள் கொண்டு வராங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸாக வராங்க.
ஓ, படிலாம் கொண்டு வராங்க.
இன்னைக்கு வடி கொண்டு வருது, உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வருது.
ஏனண்டா ஓட்டோவில் கொண்டு வரையில படியில தான் கட்டி கொண்டு வராங்க.
ஆ.
என்ன வரைக்கும்
தெரியாது.
தெரியாதா? சரி, யாருன்னு கெஸ் பண்ணுங்களேன் ஃபஸ்ட்டு. யார் யார் தந்திப்பாங்க இதெல்லாம்?
அப்பாவா?
அப்பா, அப்பாவோட பேர் என்ன?
தெய்வேந்தர்.
எங்கே இருக்கார் அப்பா?
வேண்டாம்.
சரி, அவர் செய்யலை. வேற
அத்தையாக்கள்.
அத்தையாக்கள் யாரு?
எங்க இருக்காங்க? அது இங்கிருந்து செய்யல.
இந்த எங்க?
அது
எல்லாத்தையும்
சரி, இவங்களே யார் யார் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க எல்லாரும். தம்பி கொண்டு வாங்க.
வாங்க.
இல்லை நிறைய பேர் நீங்கள் எங்களுக்கு சத்தியமாக யார் யாருன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க.
இவங்க எஞ்சிப்பாங்க.
ஒரு ஆளை ஒன்று காட்டுங்க, ஒரு ஆளை ஒன்று காட்டுங்க.
இங்க வாங்க.
இல்லை, எல்லாரையும் அறிமுகப்படுத்துங்க, ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க.
இவங்க அத்தை.
இவங்களோட பேர் என்ன?
தாமலை.
ஓகே, இவங்கள
இவ இது எங்கட மச்சால்.
ஆ, பேர் மச்சாளா? சரி மச்சாள். சரி மச்சாள் பேர் என்ன?
நிஷா மச்சால்.
ஓகே நிஷா மச்சாள். இவங்க எங்கே இருக்கிறவங்க?
இது மத்த திக்கோட 40.
ஆ ஓகே. இவங்க ம்
இது எல்லாம் மச்சால்.
ஓகே.
தம்பிக்கு மச்சான் மேலே கூட
இவங்க இவங்க யார்? இவங்க கூட
இது மச்சால், இது அப்பம்மா.
இது மச்சாளா?
அப்பம்மா.
ஆ இது அப்பா அம்மா. ஓகே. அப்போ தம்பிக்கு வந்து பெரிய ஃபேமிலி போல இது.
அதுக்கு மச்சான் ஃபேமிலி அவங்க கூட.
உண்டாவா? மச்சாள் தான் கூட இருக்கு போல. சரி, அப்போ இவ்வளவுலாம் செஞ்சிருக்காங்க, நீ யாருன்னு கேட்டால் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல நீங்கள்.
இங்க இருக்காங்களா இப்ப?
ஓ, உங்களோட அம்மாவோட சகோதரங்கள் யாரும் இல்லையா?
அம்மாட சகோதரம் மாமா. மாமா பிரியாந்த் மாமா.
என் மாமாவோட பேர் என்ன? எங்கே இருக்கிறாரு?
இங்கே ஐக்கிய படம் வந்துட்டான்.
எங்க
பிரேயாந்த் மாமாவா?
நீங்கள் அந்த கொத்துவாங்க வந்து.
அடே மதிச்சுட்டேன். நான் வரும்போது சொன்னேன், நான் பார்த்தீங்களா? நான் நினைச்சேன் நான் மதிப்பாண்டு. இப்போ எனக்கு தெரியும் அவரை சத்தியமா.
அவர்தான்.
சரி, நீங்கள் பூர்வீகம் திக்கோடையா தம்பி?
இல்லை, பழையான் தான் சொந்தக்காரர் இருக்கிற இடம் திக்கோட.
அப்போ ஆ சொந்தக்காராக திக்கோடேனே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் 2 மணிக்கு கிஃப்ட் தந்துக்காங்க. அதில் இன்னொன்று எடுத்து வரமா நாங்கள். மிக்கி தம்பிட்ட கேளுங்களேன், என்ன யார் பண்ணேன்டி.
ம் மாமா.
சரி, இவங்கெல்லாம் நிற்காங்க இவ்வளோ.
அம்மா போடி மாமா.
யாருக்கு? மதிரனாக்கா?
யாரு?
மதிர அவர் பேர் என்ன?
ரியாந்த்.
பிரேயாந்த் மாமா. இல்லை இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை. அவர் பாவண்டா, அவர் ஹோட்டலில் கொத்து போட்டு கொண்டிருக்காரு. அவர்களுக்கு அனுப்பி இவங்க நிற்காங்க. இந்த எவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்க யாரும் பண்ண மாட்டாங்களா?
இங்கே இங்கே இருக்கிறார்கள் இல்லைன்று.
என்னடா அப்படி சொல்லி உனக்கு தெரியும் தானடா யார் பண்ணுவாங்க. சரி, உங்கள அவ்வளோ பாசம் வச்சுக்கிறாரு, கூட பாசம் வச்சுக்கிறார் ஆளு.
எல்லாருக்கும் பாசம் தான்.
சரி, இந்த இருக்கிற மச்சான்
செஞ்சிக்கலாம்.
இவ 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 இந்த பக்கத்துல இருக்காரு.
யாரு அப்பம்மாவா?
ஓ ஆ நாங்கள் கூட தம்பியை சொல்லிக்கலனே யார் சொன்னண்டு.
அவங்க செஞ்சிருக்கலாம்.
உண்மையிலேயே இந்த சப்ரில் செஞ்சு யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வாங்க ஆமாம்மா, நீ எதிர்பார்க்குற ஆள் தான் செஞ்சுக்காங்க. யார் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற உங்களோட அப்பம்மா இல்லையா? அப்பம்மாலாம் திக்கோடாண்ணா. சரி, டேய் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன சமையல் வீட்டு?
ரைஸ்.
ரைஸ் தான். அப்போ நீங்கள் ஹோட்டல் பாடி என்னடா ரைஸ் தான் எடுத்துருக்கீங்க. அப்போ இதில் வந்து நிறைய மச்சால் மாமி மேலாம் நிற்காங்க.
ஆ
சரி, நான் சொல்கிறேன்னா இவங்களில் 2 பேர் பண்ணிக்கான்.
சேர்ந்து
ஓ
இப்படி சொன்னா யாரை கண்டுபிடிக்கிறார்?
அதுதானே சர்ப்ரைஸ். அதை யாராவது கண்டுபிடிதானே அவனை நீ?
இவங்க ரெண்டு பேருமா?
யாராக்கள்
அவங்க ரெண்டு பேருமா?
அவங்க அத்தி உனக்கு
என்ன ரெண்டு அத்தை மாதிரி செஞ்சியா?
ரெண்டத்தை மாறா?
அப்படியா சொல்றேன்.
உங்களுக்கு ரெண்டா தெரியா?
மூணு தெரியும் கணக்கரி கணக்கரி.
மூண்டத்தையாடா? உனக்கு மச்சால் மாதிரி செஞ்சுக்காங்க.
மச்சால் மாறா
அதுவும் கொஞ்சம் இளமச்சால் தான்.
இளம் மச்சாலா?
அதாவது உங்களை அவர் பிடிச்ச மச்சாள்.
இந்த பணி தெரியாது எனக்கு.
என்னடா இவ்வளோ மச்சாள் இருக்கு, ஒரு மச்சால் சொல்லணும்டா தம்பி.
இவ்வளோ மச்சால் என்றேல்
அநேகமாக இதுக்குள்ள இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, ஒரு மச்சாள் இருக்கு, ஒரு மச்சாள் இருக்கு.
இதுக்குள்ள இல்லையா?
ஆனால் நீ கொடுத்து வச்ச வேண்டா, இவ்வளோ அந்த மாதிரி இருக்கு, இவ்வளோ மச்சான் மாதிரி இருக்கு. சரி, தம்பிக்கு இன்னொரு கிஃப்ட் கொடுப்போம்.
தம்பி அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்காங்க.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் இருக்காங்க. சாக்லேட் பிடிக்குமா தம்பிக்கு?
ஓ.
என்ன சாக்லேட் பிடிக்கும்?
எல்லாம் சொல்லுங்க.
சாக்லேட் நல்லா பிடிக்கும் தானே? என்ன சரி, இப்பயாவது சொல்லு யாருண்டு.
ஒன்றும் தெரியல.
அக்கா ஆனால் உண்டா, இவன் சொல்ல பட்சத்தில் கொண்டு வருவான் நாங்கள். சரியா?
தெரியாது யாருண்டு.
நீங்க கெஸ் பண்ணுங்க யாருண்டி.
எனக்கு மாமா செஞ்சிக்க மாதிரி.
யாரு மாமா?
அத்தன்டா அத்தான்.
அத்தையா மாமாவாடா? அத்தையும் சொல்றான் மாமா சொல்றான்.
ரெண்டு செஞ்சியா, அத்தையும் மாமாவும் செஞ்சியா.
இல்லை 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 இல்லை.
அதையும் செய்யலாமா? அவன் சரி.
அப்போ தெரியாது.
சரி, அப்போ சத்தியமா தெரியா?
உங்களுக்கு சகோதரம் ஒருத்தரும் இல்லையா?
அது அண்ணாரிக்கு.
சகோதரம் கூட பிறந்த
எங்க பண்ணா?
அண்ணா வேலைக்கு போய்க்காரு.
என்ன வேலை?
ஓடாய் வேலை.
இன்றைக்கு உங்களோட அண்ணா வீட்டு நின்றிக்க மாட்டாரே.
இந்த காலை ரெண்டு போய்த்தார்.
காலையில் நின்று என்ன சொல்லிட்டு போனாரு?
என்ன ரெண்டு பேர் இவரை வேலைக்கு கூப்பிட போய்த்தாரு.
திடீர்னு போய் பாரு.
ஓ.
எங்க வேலை போய் பாரு?
காத்தான்குடி.
காத்தாங்குடிக்கா? சொன்னவர் அவங்களோட காத்தாங்குடி நிற்காண்டு.
கொஞ்சம் கொக்கடி செடிக்கெல்லாம் போனாரு.
கொஞ்சம் டென்ஷனாக போனவரா காலையில்? வளமையோட கொஞ்சம் டென்ஷனாக போனவரா?
சரி நம்போனாரு.
விளங்கல?
பக்கம் நம்போனாரு.
பக்கன்னு போனவரா?
ஓ.
ஓகே, அப்போ யாரை சொல்கிறீங்க?
அண்ணா இருக்க மாட்டாரா?
அண்ணா இல்லாட்டி மாமா.
என்னடா ஒரு ஆள் சொல்லுங்களேன், யாரை சொல்லுங்களேன். அதானே. சரி, நீங்கள் எவ்வளோ நேரம் நாங்கள் கேட்டோம் தானே, சின்ன டான்ஸ் ஒன்று போடுங்க எங்களோட மிக்கியோட. சரியா?
ஏன் டான்ஸ் ஆட தெரியாது.
இல்லை பரவாயில்ல, ஒரு டான்ஸ் ஒன்று போடுங்க மிக்கி.
අද හෙම ආවොත් මම මූදේ බනිනවා.
ஆடுங்க.
තනිකම දැනෙනවා, තනියම අඬනවා. අද හෙම ආවොත් මම මූදේ බනිනවා. ආදරේට තරහ වෙලා ගියා කියලා හිතුවේ මෙම ඒත් ආයේ ආවේ නෑ ඔයා. අද එනවද හෙට එනවද ආයේ ඔයා එන්නේ නැද්ද හිත වදද හිතුවට එනතුරු මම ඉන්නේ මග බලා. මුට්ටිය ඉදෙන කන්ද දබරේ දෙන්නෙක් අතර අපි වගේ ඔයා නැතුව බත් නෑ අපේ මුට්ටියේ. මම කෙට්ටුලු ඉඳලා හාමතේ උයන්න දන්නේ නෑ කන්න බොන්න දෙයක් නෑ නොකනුවි ඉඳලම මැරෙනවා හාමතේ. උයන්න දන්නේ නෑ කන්න බොන්න දෙයක් නෑ නොකනුවි ඉඳලම මැරෙනවා හාමතේ. ආදරේට තරහ වෙලා ගියා කියලා හිතුවේ මෙමා ඒත් ආයේ ආවේ නෑ ඔයා. අද එනවද හෙට?
ආයෙ ඔයා එන්නේ නැද්ද හිත වදනේ හිතුවටත් වඩා.
ஓகே வாங்க.
ஓகே, இதுக்கு மேலே சொல்லாட்டி நாங்கள் போயிடுமாக்கா. சப்பு செஞ்சாலும் போய்க்கிறாங்க. யாரு செஞ்சுப்பாங்க?
அண்ணா இல்லாட்டி. மாமா.
சரி, அண்ணாண்டிக்கு அவசியம் தானே வேலைக்கு போனவன்.
ஆசிரமத்தை போனேன். ஆனால் இங்கே சொல்கிற இல்லை, அண்ணா இல்லை.
அண்ணா இல்லையா? டேய், அவன் திடீர்னு இல்லை ஒரு ஹோல் வந்து போனவன்.
திடீர்னு தான் கூட வந்து.
அது அவ எங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு அதையே தெரியும்.
இங்கே வேறு நீங்கள் யாரும் சொன்னீங்களா? எப்படி எங்களோட நம்பர் தெரியாது, எப்படி சொல்லுடா?
சரி, நேரம் அண்ணா இருக்கலாம், அடி மாமா இருக்கலாம்.
இல்லை இல்லை, சரி ஓகே, நீ டென்ஷன் ஆகாத, ஃபஸ்ட்டு கேட்க விட்டு. சரி சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பியாக்கோட ஃபேமிலியை பாருங்கள். உண்மையிலேயே ஒரு கூட்டு ஃபேமிலி, சந்தோஷமா இருக்கு பார்க்குறதுக்கு. எவ்வளோ வேறு ஆட்களை சர்ப்ரைஸ் பண்ணிட்டு தான் பார்க்க நான் இவ்வளோ குடும்பமானு. To you. Happy birthday to you. Happy birthday, dear Mithujan. Happy birthday to you. Okay. First அம்மா வாங்க. தம்பி எல்லாரும் கொடுங்களா பாவமா. எல்லாரும் பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தீங்க கேக்கு சாப்பிட்றதுக்கு. ஓகே, இல்ல அப்படிலாம் இல்லை என்ன? அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
விக்கி எப்படி தெரிஞ்சுக்குமே? அண்ணான்றிய மிக்கி அண்ணா இல்லை, அண்ணா செஞ்சுக்கலாம்.
அது மிக்கி அக்கா.
மிக்கி அக்கா.
உண்மையா பாருங்க, மிக்கி அக்கா.
அவங்க உங்களுக்கு பிடிச்சாங்களே இருக்கலாம். இதுல பாருங்க யாரு மச்சால் மிஸ் ஆகுதாண்டு.
ஆ ஓகே, எல்லாம் கொடுத்தாச்சா? ஓகே, நான் நினைக்கிறேன் தம்பி இப்போ கொஞ்சம் கெஸ் பண்ணி பாண்டு. யாரை கெஸ் பண்ண நீ?
என்ன மச்சால கெஸ் பண்ணிக்க?
மஜ்ஜா அப்படி இல்லை, அண்ணா இல்லாட்டி மாமா.
அப்போ சரி, இந்த மிக்கிக்குள்ளே இருக்கிறது ஒருவேளை இருக்கல அவங்களோட சொந்தக்காராளி யாரும்?
மிக்கி கூட சொந்தக்காரால்
இதெல்லாம் இந்த ஷேப்பை பார்த்து யார் போல இருக்கி?
மாலொண்டு ஓட்டி பொம்பளை புள்ள மாதிரி இருக்குதாங்க.
பொம்பளை.
சரி சொல்லுங்களேன். அம்மாவுக்கு தெரியுமா?
ஆமா.
அம்மாவுக்கும் தெரியாது. ஓகே, அம்மாவுக்கும் தெரியாது. சரி, இவரை சேப்பவாத யாரை பிள்ளை?
அம்மா வரைக்கும்.
சரி, நீங்க எவ்வளவு சொன்னீங்க? உங்களோட அம்மாவை சொன்னீங்களா?
அம்மா செஞ்சுக்க மாட்டாங்களா?
அம்மா இல்லை.
ஏ என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு அம்மா செய்ய மாட்டேன்றா நீ? ஐயோ. ஆ
ஏன் அம்மா செய்ய மாட்டாங்க?
சரி, தம்பிர வெளிநாட்டுல யாரா இருக்காங்க உறவுகள்?
வெளிநாட்டுல அதான்.
எந்த நாடு அதான்?
அதான் கட்டார்ல மூணு அதான் அரி.
ஓகே. ஆ, கட்டாரில் மூணு தான் ஆகி.
ஓ.
ஆ, வேறு நாட்டில்?
அப்பா இருக்காரு.
அப்பா கனடாவில்.
ஓ.
ஆ ஓகே.
அப்புறம் மாமா.
மாமா எங்கே இருக்காரு?
கட்டார்ல.
சரி, அந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் செய்ய மாட்டாங்களா?
தெரியாது, செய்கிற மாதிரி இருந்தா செய்யலாம்.
சரி, யாரை கேஸ் பண்ணீங்க அப்படி வெளிநாட்டுலேருந்து யாரும் செய்யறா?
வெளிநாட்டுல இருந்தா, வெளிநாட்டுல இருந்தா யாரு? இல்லையே, தெரியாது.
சரி மிக்கி, அந்த அடுத்த கிஃப்ட் எடுத்து வாங்க, கொடுப்பேன் தம்பி.
அடுத்து
உனக்கு ஒன்றைக்கு ஃபுல்லாக கிஃப்ட் தானா? யாருன்னு கண்டுபிடிக்கணும். என்னண்டு?
அண்ணாம்பலாம்.
அண்ணாமலா இருக்கியா? அண்ணாட பேர் என்ன?
மதுஜன்.
என்ன வேலை செய்கிறான் அண்ணா? ஓட வேலையா?
ஓடாயிரு.
ஓகே, கொடுங்க.
இதுக்கும் தம்பிக்கு சாக்லேட் தான் தம்பிக்கு. இன்றைக்கு கொஞ்சம்
அதாவது இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் ஆண்டு.
சாக்லேட் உங்களுக்கு பிடிக்க மாட்டேன், யாரா இருக்கு தெரியும்?
சாக்லேட் இதால பிடிக்கும்.
சரி டேய், உங்களோட அண்ணாவுக்கு என்ன பிடிக்குமான்னு சொல்லு.
சாக்லேட் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும்.
சரியா? அப்போ அவனை எப்படி செஞ்சுக்கலாம் தானே?
எப்படி
ரெண்டே சந்தர்ப்பம் கொடுத்தவன் அவன் சாப்பிடலான்ட்டு
இப்படி செஞ்சிக்கலாம் தான்.
அப்படி செஞ்சுக்கலாம் தானே? ஓகே, இன்னும் மட்டும் எடுத்து வாங்க. சரியா? இங்கே தான் நிற்காங்களா?
நிச்சானா?
மிக்கிக்குள்ளே இருக்கலாம், நாங்கள் சொல்ல மாட்டோம் யாருண்டு. நீங்கள் நிறைய சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துப்பீங்க இன்றைக்கி. மிக்கிக்குள்ளே வந்து வருவாங்களே, அதை மாதிரி தான் நாங்களும் மிக்கிக்குள்ளே கொண்டு வருவாங்களே.
அப்படிங்கிற வாரம் சரி, பராட்டி.
ஏன் வராம? சரி, அப்போ நாங்கள் காலையில் சொல்கிறோம் பாத்தியா, உங்களோட அண்ணாவுக்கு அவசரமாக ஒரு கோல் வந்து போனவன்.
அதாரையும் உங்கள்கிட்ட சொல்லி
இல்லை, ஒருத்தரும் சொல்லலை. அப்போ அதுலேருந்து கேஸ் பண்ணல நீ யார் செஞ்சுவாங்கன்னு. சரி, இதை கொடுங்க.
இதுல முக்கியமான சாமான் ஒன்று இருக்கான்.
இதை காட்ட வேணாதா?
கோப்பை.
இல்லை, இதை காட்ட தேவையில்லையா?
பாருங்களேன் என்னன்னு.
இதை வந்து உங்களுக்கு ஒரு பிடிச்ச உறவு சந்தைக்கு இதை காட்டாதீங்களா? நீங்கள் தனியாக பாருங்க.
என்னடா படியும் பார்க்க போற ஆர்வமா இருக்கேன்.
சரி எடுங்க, என்ன நினைக்கணும் பாருங்க நீங்களே.
என்ன அது கோப்பையா? அது
மறக்கிறியா அவன் சட்டி வரும்.
மறக்க
ஒருவேளை தம்பி ஹோட்டலில் வைக்கிற ஐடியா இருக்கோ?
பில்லெல்லாம் போட்டு.
ஓகே. பெருசா? அடே பெருசா, அடே எது பெருசி?
அண்ணாதான் அண்ணா.
பெருசா இல்லை, பெருசா தான் நாங்கள் கொண்டு வருவோம். பாத்தீங்க, நல்ல ஷர்ட்டு அனுப்பியாங்க தம்பிக்கு.
அது சரி வராது.
ஹெல்மெட் அது
ஹெல்மெட் சரி வராக்கா.
ஓகே, இந்த இதையும் பாருங்க.
பிடிச்சிருக்கியா?
பா, நல்ல ரவுசரும் நல்ல ஷர்ட்டுண்டா பாளுக்கு.
ஆ நீட்டு.
நீட்டா கணக்கா இருக்கியா?
அப்போ தாங்க நான் வந்துடுறேன்.
சரி, இன்றைக்கு பேர்த்துக்கு யாரெல்லாம் கிஃப்ட் பண்ணாங்க இங்கே இருக்கிறார்கள்? இவங்கள யார் கிஃப்ட் தந்தாங்க உங்களுக்கு இன்றைக்கு?
ஒருத்தர் தெரியல.
ஒருத்தர் இல்லையாடா? அப்போ என்னது இவ்வளோ பேர் வந்துக்காங்கடா? கேளுண்ணா, நீ என்ன கிஃப்ட் தர மாட்டீங்களாண்டி? சரி, வீடியோவில் கேட்டால் தருவாங்க சில டைம். வீடியோவில் கேட்டால் சில டைம் கழுத்தில் கிடக்கிற மாலையெல்லாம் கட்டி தருவாங்க. இதான் சந்தர்ப்பம். வீடியோ கிறுக்குறேன்னு கேளுங்க. நீங்கள் கேளுங்க யார் ஃபஸ்ட்டு.
கேளுங்க கேளுங்க, கிட்ட கேளுங்க.
அந்த அத்தை நான் ஒரு மோதிரம் தருவாங்க.
சரி.
ஆ மச்சான், அது அத்தல்ல மச்சான்.
கலட்டி கேளுங்க. மச்சாடா? ஆ சரி சரி, அத்தண்டல மச்சாடானது எல்லாரும் மச்சான். ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட் கிடக்கு. இதை கொடுத்து போட்டு தம்பி சொல்கிறான் பாப்பா, அதை எடுத்து வாங்க. எத்தனை கிஃப்ட் வந்தீங்க மொத்தமாக? இப்போ
1 2 3 4.
வடி தானேக்கா அது? உங்களோட பழுகாத்தாள்ற வடி தானே அது? பழுகாம தான் அவரு.
என்ன ஆகுண்டா?
படியில வாரத்துல கிட்ட ப்ரோ பாப்பேன் என்ன
ஓ இல்லை இல்லை, அதை கொண்டு கூட்டி கொண்டாட்டும், கூட்டி கொண்டாட்டும் ஆளை, அதை கூட்டி கொண்டாட்டும்.
முடியாது. அப்புறம்
சரி, அது போய்
இல்லை உண்மைக்கும் இந்த இதை புரிய மாட்டேங்க.
பிரேம
இதை கொடுங்க, இதை கொடுங்க. இதில் எங்கேஜ் பண்ணுற யாருன்னு பாப்போம்.
இதெல்லாம் ஒரு ஃபோட்டோ வைக்கிறேன் நினைக்கிறேன்.
ஆ
ஜோடியா பிடிச்ச போட்டோ இருக்கு மச்சான்.
இதெல்லாம் மாட்ட அப்புறம் அடி விழப்ப ஆளுக்கு. அதுதானே சொல்கிறாங்க, அதானே கவலையாக கிடக்கு எங்களுக்கு.
அது சொல்லலாமா?
இல்லை இல்லை, அவர் உடைக்கட்டு இதுலேயும் கண்டுபிடிக்கலாம் தானே யாருண்டி?
அதில் அப்படி இல்லை ஓலே.
இல்லை பாருங்களேன் நீங்கள்.
இது அதான் அதான்
ஆ எந்த
எந்தது
செட்டத்தை இருக்கியோ.
எங்க?
ஆ அப்பா அவங்க ரெண்டையும் தான் செஞ்சிக்கான்.
இல்லை இல்லை, உங்களோட அப்பா செஞ்சுக்க மாட்டார் ரத்தியா கடை போட்டோ போட்டு.
அப்படி இங்கெல்லாம் தான் என்னடாப்பா இது ரொம்ப விழுந்துடும்.
அடே உங்களோட அப்பாட சாதனம் கண்டா உங்களோட அப்பா சில செஞ்சுக்க உங்களோட அப்பா வழியை தானே பாத்தியா? இந்த போட்டோ பார்த்தனா இவனை மதிக்கலையா? வடியா வடியா புரிஞ்சண்டா பாரு. சரி, உண்மையிலேயே நாங்கள் சொல்லணும், கூட கனடாவில் இருக்கிற அப்பாட பேர் என்ன?
தெய்வேந்திரன்.
தெய்வேந்திரன். ஓகே, எவ்வளோ காலம் கனடா போய்?
ஒரு வருஷம்
சரி, அப்பா மிஸ் பண்ணுறீங்களா நீங்கள்?
மிஸ் பண்ணுறதுதான் பண்றோம் தான்.
மிஸ் பண்ணலையா? ஒரு வருஷம் தானே அவனோட.
ஆ
சரி, அப்பாவுக்கு என்ன சொல்கிறீங்க? அப்பா வீடியோ பார்த்துருந்தா நான் சொல்கிறேனே, சொல்லுங்களேன்.
அப்பா நான் செஞ்சேன். நன்றி.
இல்லைடா, அப்பா செய்யல.
அப்ப
அப்பாவுக்கு என்ன சொல்லணும், என்ன சொல்லுவீங்க?
என்ன சந்தோஷம்.
சந்தோஷமா? ஓகே, இப்போ நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் இனி சொல்லலை, யாருன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
இவங்க ரெண்டு அத்தையும் தான்.
யார் யார்?
இந்த ஒரு அத்தை அந்த ஒரு அத்தை.
சரி, நீங்களே கூட்டிட்டு வாங்க, யார் யாருன்னு பார்த்து நீங்கள் கூட்டிட்டு வாங்களேன்.
ஏ வாங்க குடி தரியா
சரி, அவங்க இல்லைன்னு சொன்னா என்ன? சரி வாங்களேன் அத்தையாக்கள், நீங்கள் வாங்க.
வாங்க.
சரி, அவன் சொல்லிக்காந்தான், நீங்கள் செஞ்சுக்க வேண்டி. சரி, எப்படி சொல்றீங்க அத்தையாண்டு சொல்லி?
ரெண்டு போட்டோ இருக்கி.
இல்லை, நான் சொன்னேன் தானே, நானும் செய்யலாம் தான். எங்கட அம்மா, எங்கட அம்மாவோட தங்கச்சி பற்றி நானும் செய்யலாம் தான். உங்களோட அண்ணா செய்ய மாட்டாரா?
அண்ணா வந்து எல்லாம் தான். அண்ணா அஞ்சு நேரம் அம்மாட ஓட்டுவோம் அப்பாட ஓட்ட போட்டோம்.
அப்போ எப்படி நீங்கள் சொல்லுங்க? ஆ இதில் இருக்கிற யாராக்கள் ரெண்டு பேரும்?
அத்தை இது இவே இது இவே.
ஆ
அப்பா அப்பா
எங்களும் தெரியாதா? கடவுளே, யாரு?
அப்பா அப்படாடி
சரி சரி, இவ்வளோ சொல்கிறபடி ஒன்றா காதுக்கு சொல்கிறேன். நான் வந்து நீ கண்டுபிடிச்சு யாருண்டி
சொல்லத்தான் நான்.
சொல்லு, யாருண்டி?
தெரியாது எனக்கு.
பரவாயில்ல, ஒரு சான்ஸ். எத்தனை பேர் சொல்றீங்க? நாங்கள் 3 பேர் கிஸ் பண்ணுறோமா? உங்களோட அப்பாண்டு, உங்களோட அண்ணாண்டு, உன்னோட படித்த புள்ளுண்டு.
உண்டு.
அந்த பிள்ளைகிற பேர் வந்து நான் சொல்லலை.
என்ன அது வெளில
சரி 3 சரியா? இங்கே நிற்கிறார்கள் 2 பேர்.
ஓடி போய் பார்த்துவாமா. தெரியாது எனக்கு.
சரி நீ சொல்லு, யார் இருக்கீங்க? உள்ள கடும் பாசம் தான் அவங்களை உன்னை ரொம்ப பிடிக்குமா?
இந்த பண்ணி தெரியாது. எல்லாருக்கும் பிடிக்கும் தான்.
அடே இதில் இருக்கிற எல்லாருக்கும் உன்னை பிடிக்குமாண்டா? அவங்க 2 பேருக்கும் உண்மையிலேயே உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
அவங்க ரெண்டுன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் தான்.
ஆ
எனக்கு யாரும் தெரியாது.
சரி கண்ணை மூடு, நாங்கள் யாருன்னு காட்டுறோம்.
நான் படிக்கிட்ட கொண்டு போவோம்.
வடிக்கிட்ட ஒன்று முடி.
படிக்கட்டியா?
சரியா?
இந்த மிக்கி
யாரு? மிக்கி மிக்கிலாம் இல்லை.
அப்பா
சரியா? சொக்கிங்க அப்புறம் பாரு நீ யாருன்றது.
ஓ
சரியா? ஏன்டா இவ்வளோ சரியா உங்க அப்பா வந்து கனடாவில் அந்த பாவம்.
ஷாய் வர மாட்டாரு.
ஆ
காலையில் அம்மன் கிடைங்க.
காலையில் அவங்க எங்க இருந்தாச்சு நீ?
வந்த இடம்
இவ்வளோ இவ்வளோ. டேய் அண்ணா வடியை கொஞ்சம் ரிவர்ஸ் அடிங்களா?
பக்கம் ஓடியா. இது மாவுல விட்டு போவேலே.
அண்ணா வடியை கொஞ்சம் ரிவர்ஸ் அடிங்களா?
இதுக்குள்ள வராங்க.
இல்லை இல்லை சரியா?
என்ன பண்ணே அடி கதவு.
அக்கா அந்த கதை கொஞ்சம் சொல்லுங்க, வடி வர போதும்.
இப்ப போட்டு ஆள் வந்து அது வர ஆட்டோ கிடக்க வருது.
ஆ ஓகே, இதுதான் இதுதான் நான் கொண்டு வர, அவர் கொண்டு வராரு.
தூக்கிட்டு வரட்டும்,
கந்தரிதா?
ஓ
ஓகே நில்லுங்கண்ணா.
என்ன பண்ணே
சரியா?
கடவுளே.
தூக்கிட்டு வரையில
இவங்க தான் செஞ்ச சர்ப்ரைஸ்.
எனக்கு தெரியும்.
தம்பி சந்தோஷப்படுத்தணும் செஞ்சுனாங்கம்மா.
சரி உனக்கு ஹாப்பியா அவங்க செஞ்சது எவ்வளவு?
ஓ கப்பிதான்.
அப்ப நீ சொல்லலையேடா.
நான் சொன்னேன் எனக்கு
நீ என்னன்னு சொன்ன? ஒருக்கா அத்தையை சொல்ற, ஒருக்கா மச்சால சொல்ற, ஒருக்கா மாத்தி சொல்ற.
அதே எல்லாரும் தெரியாது.
அதாவது இவங்க யாரு?
அரே அத்தை
இவங்க ரெண்டு பேரும் யாரு? அத்தைன்னு சொன்னா எப்படி? அதாவது நீ கட்ட போற அப்பாட அப்பாட அக்காவா?
அப்பாட அக்கா. ஓ ஓ
ரெண்டு பேரும். பாத்தீங்களா? உங்களோட அப்பாட அக்கா வந்து இதுல இருக்கிற யாருக்கும் சர்ப்ரைஸ் பண்ண உனக்கு பண்ணிக்காங்க.
ம் சந்தோஷம்
அதே உனக்கு சந்தோஷமா இல்லையா? எவ்வளோ சந்தோஷம் ஆகி?
சந்தோஷம்தான்.
இதுதான் வாழ்க்கையில உண்மையிலே சந்தோஷம். எதுன்னு சொல்லு.
இதுதான்.
உண்மையா இந்த உறவுகள் எல்லாம் ஒன்று கூடி ஒன்று ஒரு இன்பத்தை வச்சு பண்ணிக்காங்க பாத்தியா?
ம்
நீங்க மறக்கக்கூடாது அவங்களே.
ஓ ஓ மறக்க மாட்டேன்.
ஆ அதான் லவ் you சொல்லுங்க.
I love you.
என்னடா லவ் you எதுன்னு சொல்லுங்கடா.
Thank you, thank you.
Okay அப்போ நாங்களும் போகிறோமாக்கா.
ம் எங்களை இந்த வழியில் வந்தாங்க.
சரியா? இப்போ நாங்கள் போதான். என்னண்டு
வடியில வந்தாங்க.
படியில் கொண்டு இல்லைப்பா. உண்மையில எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு செய்ய சொல்லிக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
நன்றி.
நன்றி மட்டும்தானா? அதாவது என்ன இவ்வளோ செஞ்சுக்காங்க உண்மையில எங்களை கூப்பிட்டு இவ்வளோ சர்ப்ரைஸ் செஞ்சுக்காங்க, இதுக்கு என்ன சொல்றீங்க?
மிக்க மிக்க நன்றிகள்.
தம்பி உள்ளம் புறானா நன்றி.
ஓ ஓகே.
ஆ ஓகே, ரெண்டு அத்தைக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.